இப்போ பார்த்திங்கன்னா 4 மாங்கொட்டை 5 மாங்கொட்டை போட்டு இந்த மாதிரி வந்து செடிகள் வந்து வளர்ந்தது. மாம்பழம் நாங்கள் வந்து மாம்பழம் சாப்பிட்டுட்டு கொட்டை போட்டிருந்தோம், ஏற்கனவே காமிச்சிருக்கேன். அதுலேருந்து பாருங்கள், இப்போ நிறைய சின்ன செடி சின்ன சின்ன செடிகளாக நிறைய முளைச்சிருக்கு கொட்டையிலேருந்து. இந்த 4 செடிகளையும் ப்ளஸ் இந்த 2 மல்லிகைப்பூ செடி இருக்குது நர்சரி கார்டன்லேருந்து வாங்கினது, அதுவுமே நான் வந்து எடுத்து வேறு இதில் வந்து பிளான்டேஷன் பண்ணுறேன். இது வந்து அந்த சின்ன நர்சரி கார்டன்லேருந்து வாங்கிட்டு வந்த இந்த செடியோட பேக்கை எடுத்துகிட்டு உள்ளே பார்த்தீங்களா மண்புழு, இதோடு அப்படியே நம்ம தாய் மண் அதோடு சேர்த்தி நம்ம வந்து உள்ளே வந்து நான் ஏற்கனவே வீட்டில் வந்து காய்கறிகள்லாம் போட்டு மண்ணோட கலந்து சத்து மண்ணாக சேர்த்து வச்சுருந்துருக்கேன். உரம் மண் ரெடி பண்ணியிருந்தேன். அதில் வந்து 2 பேக்கில் மாற்றிட்டு இந்த நர்சரி கார்டனில் வாங்கிட்டு வந்ததுலேருந்தே இது வைக்கவே இல்லை பெரிய பேக்கில். இப்போ தான் மண் அந்த மண்ணெலாம் ரெடியாகி அந்த மண்ணில் நான் வச்சுருக்கேன். இதுலேயே ஓரத்தில் பார்த்திங்கன்னா அந்த குட்டி குட்டி மாஞ்செடிகளை இதோடையே நான் வந்து சேர்த்தி வச்சுட்டேன் 2 சைட்லேயும். இது வந்து இந்த மாஞ்செடிகள் ரெண்டுமே பெருசானோன்னே எடுத்து தனியாக வேறு பேக்கில் வச்சிடலாம். இப்போதைக்கு இதில் இருக்கட்டும்னு சொல்லி வச்சுருக்கோம். இதுலேயும் அதே மாதிரி தான் 2 மல்லிகைப்பூ செடியோட இதுலேயும் தனித்தனியாக வச்சுட்டு கூடவே 2 2 மாஞ்செடிகள் வச்சுருக்கேன். உங்களுக்கும் இந்த பிளான்டேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.